கண்ணிலே நீர் வடிந்து கன்னத்தில் ஓடுது, கற்பனையாயிருந்தா எண்ணத்தில் ஓடுது. வஞ்சியே உன் மனம் என்னிடம் ஏன் வந்தது? வந்ததால் இத்தனை துன்பமும் ஆனது. வேதனை சோதனை யாரிடம் யார் சொல்வது? சொல்வதால் என் மனம் அம்பலம் ஆகுது. இருந்தால் நான் உன்னோடுதான், இல்லையே உடல் மண்ணோடுதான். சேரும் ஒரு காலம் ஒரு நாளில் நாம் ஒன்றாகலாம். காண கருங்குயிலே காதலோர் பாவமடி, காசை உண்டானது என் நெஞ்சம் வெண்டானது. சிறுவாணி தண்ணிய போல் சிறு சிறுன்னு சிரிப்பிருக்கும், கடையாளி சக்கரம் போல் கண்ணு ரெண்டும் சுத்தி வரும். மருதாணி சிவப்பாட்டம் மணிக்கண்ணன் மின்னி வரும். மகராசி அழகு எல்லாம் மலை பாட்டு பாடி வரும். செங்குருவி செங்குருவி காலமல செங்குருவி, கட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. செங்குருவி செங்குருவி காலமல செங்குருவி, நீடு கட்டி மாமனுக்கு திரும்பி வந்த செங்குருவி. ஒத்திகைக்கு போமா ஒத்துமையாமா, முத்திரைய போடமா முத்தம் வச்சு பாடம்மா, வெக்குமெல்ல மூத்த கட்டி வச்சா என்ன ஓரமா. செங்குருவி செங்குருவி காலமல செங்குருவி, சேல கட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி.
இந்த பாடல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.